நமது அன்பான Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். நம்ம நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும்போது அப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நம்மளோட நேயர்களுக்கு அந்தந்த ராசிக்கு கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போது இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அந்த எளிமையான பரிகாரங்களும் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்கன்றது அடியனுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம வந்து குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமாவாசை அன்று வந்து இரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசி மூலத்திரிகோண ஸ்தானமான அவரோட இதில் வந்து கும்பராசியிலிருந்து இப்போ வந்து குருவோட வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பயிற்சியாரார். அப்போது இந்த அடிப்படையிலையும் காலபுருஷ தத்துவத்தின் that is முதல் ராசியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டாம் ராசி மீன ராசி வரை இந்த பார்வை பலமும் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அப்போ இதை நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கணும்னா, இந்த கோல்சார பலனை ராசி அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கோ கோல்சார பலன்லாம் சில பேர் வந்து லக்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா சந்திரன் அடிப்படையில் பண்ணக்கூடியது தான் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் வந்து எந்த அளவு நமக்கு பிரத்யேகமாக இருக்குமோ அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களையும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இப்போ இது எல்லாமே கோல்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அவரவர் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார், அவர் கொடுக்குற இடத்துல இருக்காரா, அதே மாதிரி நல்ல தசாநாதன் நடக்குதா, இல்லைன்னா தீய தசாநாதன் நடக்குதா, இதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நீங்கள் எங்ககிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முறையாக கட்டணம் செலுத்தி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. முதல்ல இது இந்த கான்செப்ட் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ மீன வீட்டிலேருந்து ஜென்ரலாகவே இந்த பயிற்சியில் எந்தெந்த வீடுகளை சனி பகவான் வந்து பார்க்க போகிறாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை என்ன, மூன்றாம் பார்வை, அதே மாதிரி ஏழாம் பார்வை, அதே போல் பத்தாம் பார்வை. அப்போ சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், ரிஷப வீட்டை போய் பார்க்க போகிறார். அடுத்தது வந்து ஏழாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், கன்னி வீட்டை போய் பார்க்க போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீடான ரிஷப வீட்டையும் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான that is like கன்னி வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் ராசியான நம்மளுடைய தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போது இதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பரிகாரங்களையும் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த பரிகார தொகுப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக நல்ல ஒரு பயனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அடியனுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கான பதில்களை தர முயற்சி எடுக்கிறோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா இதுக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அந்த மேஷ ராசிக்கான பொது பலன்களையும் கீழே வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்க வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை பின் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அது ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ இப்போ மேஷராசிக்கான தாந்திரிக பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மேஷராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் நம்ம செஞ்ச வீடியோவும் கீழே இருக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிறத போய் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நமது Sree Tantric Astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் ராசியான மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய that is like ராசியிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு ப பத்தாம் வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த மீன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் வந்து என்ன ஆகிறாருன்னா மூணு ஏழு பத்து பார்வையில் வந்து பண்ணக்கூடிய அமைப்புகளும் இந்த பத்தாம் வீட்டுக்கு உள்ள ஸ்தான பலத்தை வைத்தும் பார்வை பலத்தை வைத்தும் எளிமையான பரிகாரங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இது இல்லாமல் இதில் வந்து தாந்திரிக பரிகாரங்களும் எளிமையாக எளிமையான முறையில் சொல்ல போகிறோம். எளியவர்களுக்கும் உதவியாக இருக்கும்ன்ற அடிப்படையில் இதை நம்ம கொடுக்குறோம். இது வந்து கோல்சார ரீதியாக ராசியின் அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள்ங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்போ ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் எங்களிடம் நீங்கள் வந்து பார்த்துக்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ப்ரையாராக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு நேரடியாக வந்து சந்திக்கலாம். அதற்கு முறையாக கட்டணம் செலுத்தி சென்னை திருச்சியிலையும் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. அதை பார்க்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதனுக்கு தகுந்த மாதிரியும் அதே மாதிரி இருக்கக்கூடிய காலங்களுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் தாந்திரிக பரிகாரங்களும் பூஜைகளும் இந்த மாதிரி விஷயங்களும் செஞ்சுக்கும் போது இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்குங்கிறத பணிவாக சொல்லிக்கிறோம். அப்போது இந்த காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியிலிருந்து பன்னெண்டாம் ராசி வரை முதல் ராசியிலேருந்து பன்னெண்டாம் ராசி வரை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ராசிகளுமே புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இரவு நேரங்களில் மஞ்சள் நிற துணியில் அதே மாதிரி கருப்பு எள்ளை வைத்து உங்களுடைய தலகணைக்கு கீழே, சரிங்களா, இதை நீங்கள் வைத்து மறுநாள் காலையில் போய் நீர்நிலைகளில் கொண்டு போய் போட்டுறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பரிகாரமாக இருக்கும். அந்த துணியை நீங்கள் திருப்பியும் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புதன் வியாழன் வெள்ளிக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சுக்கிறது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சரியா? இது இல்லாமல் இதே புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எள்ளுருண்டை செஞ்சு, அதாவது இதில் வந்து வெள்ளைப்பாகு போடாமல், வெள்ளைப்பாகுனா வெறும் ஒயிட் சுகர் பாகு செய்யாமல் நீங்கள் வந்து கருப்பட்டி பாகு செஞ்சு அதில் வந்து நீங்கள் எள்ளுருண்டை செஞ்சு அதை நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தானமாக புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் செய்கிறதும் இது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரங்கிறத இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நன்மையை கொடுக்குங்க. இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எளியவர்களுக்கு, குறிப்பாக மனநல காப்பகங்களில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதன்கிழமைகளில் நீங்கள் போகக்கூடிய அமைப்புகளும், அங்கே போயிட்டு நீர் தானம் கொடுக்கறதும், அதே மாதிரி சமைத்த உணவு கொடுக்கறதும், அதே மாதிரி பச்சரிசி நீங்கள் அங்கே போய் தானமாக கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள் செய்யும்போது நிறைய நல்லதுகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது அன்பர்களே. சரிங்களா? இதெல்லாம் நம்ம எதை கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மூன்றாம் பார்வையாக எங்கே பார்க்குறார் அப்படின்னா உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். அதாவது மிதுன ராசியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய ரிஷப ராசிக்கு பார்க்குறார். அடுத்தது வந்து உங்களுக்கு எங்கே பார்க்குறாரு அப்படின்னா ஏழாம் பார்வையாக நம்மளுடைய கன்னி வீட்டை பார்க்குறார். அதே மாதிரி தனுசு வீட்டை பார்ப்பது வந்து உங்களுடைய ஏழாம் வீடான தனுசு வீட்டை பார்ப்பதை கணக்கில் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் பார்வை பலத்தை வைத்து தான் இந்த எளிமையான பரிகாரங்கள் நம்ம உங்களுக்காக பண்ணியிருக்கோம் நண்பர்களே. அப்போது இப்போ நான் மேலே சொன்ன இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். இதில் ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறோம்னா, சில பார்வைகள் படும் பொழுது சில பாதிப்புகளும் கொடுக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த எளிமையான பரிகாரங்களை நம்ம உங்களோட நம்மளுடைய அன்பான மிதுன ராசி அன்பர்களுக்கும் ஃபார்மட் பண்ணியிருக்கோங்கிறத அன்பாக பதிவு செய்கிறோம் அன்பர்களே. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பெண்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுக்கறது, அதே மாதிரி வெள்ளி பொருள்கள் கொடுக்கறது, அதே மாதிரி அந்த என்ன சொல்கிறது அந்த இது சொல்லுவாங்க ஃபேஷன் ஜுவல்லரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். That is like மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி வியாழக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, பச்சை நிற புடவை, அதாவது தம்பதிகளுக்கு தம்பதிகளுக்குன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அப்போது தம்பதிகள்னால் கல்யாணத்தோட அவங்க குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அவங்கவுங்க ஃபேமிலியாக இருக்கலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பச்சை நிற புடவை, அதே மாதிரி மஞ்சள் நிற புடவை, அதே மாதிரி வெண்ம வெண்ணிற வேஷ்டி, அதே மாதிரி மஞ்சள் நிற வேஷ்டி, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதெல்லாம் நன்மை கொடுக்கும். அதே மாதிரி குறிப்பாக நீங்கள் வந்து குருமாருக்கு குருமார்னா நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜராக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய குருவை நீங்கள் மதிக்கிறவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த நாளில் வந்து வியாழக்கிழமையில் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு வாங்கி கொடுக்குறதோ, வெள்ளி பொருட்கள் வாங்கி கொடுக்குறதோ, இல்லை நீங்கள் ரொம்ப நல்ல வசதியாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தங்கத்தில் வாங்கி கொடுக்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிறதெல்லாம் உங்களுக்கு நன்மை இருக்கும். இல்லைங்க எனக்கு வசதி வாய்ப்புகள் கம்மியாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த டயத்தில் வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் உங்களால் முடிஞ்ச தட்சணைகள், தட்சணைகள் ஒரு ரூபாயா இருக்கலாம், அஞ்சு ரூபாயா இருக்கலாம், அந்த மஞ்சள் கலர் துணியில் நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வந்து என்னைக்கு உங்களுக்கு வியாழக்கிழமையில் வர முடியுதோ அந்த காசை சேர்த்து வச்சு கூட அதில் ஒரு பொருளை வாங்கி கூட உங்களுடைய குருவுக்கோ இல்லை உங்களோட ஜோதிடருக்கோ இல்லை நீங்கள் மதிக்கக்கூடிய டீச்சருக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எளிமையான பரிகாரங்கள் பண்ணும்போதும் நிறைய மாற்றங்களை வந்து மிதுனராசி அன்பர்கள் வந்து பார்ப்பீங்க. அதே மாதிரி இந்த மிதுனராசி அன்பர்களுக்கான பொது பலன் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். இதுக்கான பலனையும் நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் வந்து எங்களோட டீம் வந்து பின் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த பலனையும் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத பணிவாக நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.